ورحمة الله وبركاته. الحمد لله وكفى وعلى عباده الذين اصطفى، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: إن أكرمكم عند الله أتقاكم إن الله عليم خبير. آمنا بالله. صدق الله مولانا العظيم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஒரு இரண்டு நபர்கள் தங்களுடைய குலப்பெருமையை வெளிப்படுத்தும் முகமாக, தங்களுடைய அந்த பரம்பரையை அதனுடைய பெருமையை வெளிப்படுத்தும் முகமாக ஒருவர் அடுத்தவரிடத்திலே சொல்லுகிறார், அன ஃபுலான் இப்னு ஃபுலான், நான் இன்னாருடைய மகன், அவர் இன்னாருடைய மகன் என்பதாக ஒரு பெருமையோடு சொல்கிறார். எதிரில் உண்டான நபரை பார்த்து, மன் அந்த, நீ யாரு, உன்னுடைய ஃபேமிலி என்ன, உன்னுடைய பரம்பரை என்ன, உன்னுடைய குலம் கோத்திரம் என்ன என்று அவரை ஒரு மாதிரியாக ஒரு இழிவுபடுத்தும் முகமாக அடுத்தவரிடத்திலே கேட்கிறார். இதை பார்த்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உடனே சொன்னார்கள், இப்படித்தான் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் ஒருவர் இதே போல தன்னுடைய குலம் கோத்திரத்தை சார்ந்த 9 நபர்களின் பக்கம் தன்னை இணைத்து, நான் அன ஃபுலான் இப்னு ஃபுலான் இப்னி ஃபுலான் இப்னி என்று தன்னுடைய அந்த தந்தை பாட்டன் முப்பாட்டன் என்று 9 அந்த வம்சத்தை சொல்லிவிட்டார். ஒருவர் அடுத்தவரை தரம் தாழ்த்தி பேசுகிறார், நீ யாரு, உன்னுடைய ஃபேமிலி என்ன? அப்ப அந்த எதிரில் உள்ள நபர் சொன்னாராம், அன ஃபுலான் இப்னு ஃபுலான் இப்னில் இஸ்லாம், நான் இன்னாருடைய மகன், அவர் இன்னாருடைய மகன், அவர் இஸ்லாத்தி முஸ்லிமான ஒருவரின் மகன் என்பதாக சொன்னார் மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில். இப்ப அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு வஹி அனுப்பினானாம். அந்த 2 பேர்ல முதல்ல ஒருத்தர் சொன்னான் இல்லையா, நான் இன்னாருடைய மகன் என்று 9 மூதாதையரை குறிப்பிட்டானா இல்லையா, அவன்கிட்ட சொல்லிருங்க, அந்த 9 மூதாதையரும் நரகவாதிகள், இவனும் 10வது ஆளாக நரகவாதி என்று சொல்லிவிடு. அந்த 9 நபரும் நரகவாதிகள், 10வதாக இவனும் நரகவாதி என்று சொல்லிவிடுங்கள். இந்த எதிரில் உள்ள நபர் தன்னை குறித்து சொல்லும் போது நான் இன்னாருடைய மகன், அவர் இன்னாருடைய மகன், அவர் இஸ்லாத்தினுடைய மகன் என்று சொன்னாரா இல்லையா, அவர்கிட்ட சொல்லிருங்க, அவருடைய ரெண்டு மூதாதையரும் சொர்க்கவாதிகள், இவரும் சொர்க்கவாதி என்று சொல்லிவிடுங்கள் அப்படின்னு அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு வஹி அனுப்பினான். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய சஹாபாக்கள்கிட்ட சொல்றாங்க.
இதை எழுதிட்டு நமக்கு அழகான பல படிப்பினைகளை சொல்றாங்க. என்ன அப்படின்னா, ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா நாம எந்த வழியில வந்தோம் என்று பார்ப்பதில்லை, எந்த வழியில் நடக்கிறோம் என்று பார்க்கிறோம். Can understand? நாம எந்த வழியில வந்தோம், மீன் ஐயு சுல்பின் அத்தௌ, எந்த முதுகுத்தண்டில எந்த தந்தையினுடைய இதுல வந்தார் என்பதை அல்லாஹ் பார்க்கிறது இல்லை. ஐயு தரீக்கின் எம்ஷோ, எந்த பாதையில் அவர்கள் நடக்கிறார்கள் என்று அல்லாஹ் பார்க்கிறான். நடக்கும் பாதையை பொறுத்துதான் முடிவு அமையுமே தவிர புறப்பட்ட இடத்தை பொறுத்து அல்ல. இப்ப இந்த உலகத்தில் ஒரு மனிதன் தன் குலப்பெருமையை மட்டும் சொல்லி அல்லாஹ்விடத்திலே வெற்றியை பெற்றிட முடியாது. ஒரு மனிதனுக்கு குலம் கோத்திரம் அவருடைய குடும்பம் அவருக்கு பெரிய ஒரு பலனை அளிக்கும் என்று சொன்னால் அபூ லஹபுக்கு பலனளித்திருக்க வேண்டும். அவன் பனு ஹாஷிம் கிளையை சார்ந்தவன், பெருமானாருடைய குலம் கோத்திரத்தை சார்ந்தவன். இப்போ ஒரு குலத்தால் கோத்திரத்தால் யாருக்கும் எந்த நஃபாவும் இல்லை, எந்த பயனும் இல்லை, எந்த இடையூறும் இல்லை. ஒருவேளை குலம் கோத்திரம் ஒருவருக்கு இடையூறை தந்திருக்கும் என்று சொன்னால் பிலால் இப்னு ரபாவுக்கு இடையூறை தந்திருக்க வேண்டும். அவர் அடிமை குலத்தில் வந்தவர். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடவே இருந்து சொர்க்கத்திலும் பிலால் இப்னு ரபாவை தனக்கு முன்னால் பார்த்ததாக சொன்னார்கள். அவ்வளவு சுப செய்திக்கு சொந்தக்காரர். குலம் கோத்திரம் பயனடைந்திருக்கும், பயன் கொடுத்திருக்கும் என்று சொன்னால் ஏன் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனுக்கு ஈடேற்றம் கிடைக்கல? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பல் தயாரித்து கப்பலிலே மகனையும் ஏறும்படி சொன்னார்கள். இத்தனைக்கும் ஒரு நபியுடைய மகன். ஆனாலும் அவருக்கு அந்த தன்னுடைய குலம் குறித்து உண்டான பெருமை அவருக்கு அது பலன் அளிக்கவில்லை. சரி, அதற்காக நாம நம்முடைய குடும்பம் குறித்து சந்தோஷப்படாமல் ஒரு மகிழ்ச்சி அடையாமல் இருந்துட முடியுமா? மகிழ்ச்சி அடையலாம். நான் அழகான பாரம்பரியத்தை சார்ந்தவன், என்னுடைய தந்தை ஊரிலே சிறந்த மனிதர், அவருடைய தந்தையும் ஊரிலே மக்களால் போற்றப்பட்ட ஒரு கொடை வள்ளல், அவருடைய தந்தையும் ஒரு பெரிய ஆலிம் என்று நாம் சந்தோஷப்படலாம். ஆனால் அதற்கேற்றால் போல் வாழ்வது நம்முடைய கடமை. வெறும் கோத்திரத்தை சொல்லிட்டு நாம வாழக்கூடிய வாழ்க்கையை மோசமானதா இருந்தா அது நமக்கும் கெட்ட பெயர், நம் குடும்பத்திற்கும் அது கெட்ட பெயரை தந்து. மேலான பெரியவர்களே, அப்படியானால் என்ன யோசிக்கிறோம்? என் குலம் கோத்திரம் எவ்வளவு உயர்ந்ததோ அதே அளவுக்கு நானும் இருப்பேன். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கூடவா நம்ம எல்லாம் உயர்ந்தவங்க? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் விடவா நம்ம வந்து குலம் கோத்திரத்தில் உயர்ந்தவர்கள்? சுபஹானல்லாஹ், அவருடைய பரம்பரையை பாருங்கள். நான் சொல்லுகிறேன், யூசுப் இப்னு யாக்கூப், யாக்கூப் இப்னு இஸ்ஹாக், இஸ்ஹாக் இப்னு இப்ராஹிம் அலைஹிம் ஸலாத்து வஸ்ஸலாம். இப்ராஹிமுடைய மகனார் இஸ்ஹாக்கு, இஸ்ஹாக்குடைய மகனார் யாக்கூபு, யாக்கூபுடைய மகனார் தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். அப்போ அவரும் நபி, தந்தையும் நபி, பாட்டனாரும் நபி, முப்பாட்டனாரும் நபி. எவ்வளவு பெருமையான குடும்பம்.
நபியே ஒரு முறை சொன்னாங்க சஹாபாக்கள்கிட்ட, உலகத்திலே தலை சிறந்த மனிதர் யார் தெரியுமா? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. என்னங்க சொல்றீங்க? ஆமா, அவங்களும் நபி, அவருடைய தந்தை, பாட்டை, முப்பாட்டை, இதெல்லாம் பெருமை. அதுக்காக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க காலரை தூக்கிட்டா நடமாடிட்டு இருந்தாங்க. நான்லாம் யார் தெரியுமா, என்னுடைய ஃபேமிலி எப்படிப்பட்டது தெரியுமா? அப்படி நடக்கல. அவர்களும் பசித்திருந்தார்கள், தாகித்திருந்தார்கள், மக்களுக்கு உணவளித்தார்கள். கேட்கப்பட்டது அவங்கள்ட்ட, லிம தசூமு அன்த வ அன்த அலா கஸாயினில் அர்த், நீங்க தான் மிஸ்ரில் உணவுத்துறை அமைச்சராயிற்று, நீங்கள் ஏன் நோன்பிருந்து உணவை உண்ணாமல் இருக்கிறீர்கள்? நோன்பிருக்க வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, கை லா அன்சா அல்ஜியா, பசித்தவர்களை நான் மறந்துடக்கூடாது என்பதற்காக தான் நானும் பசித்திருக்கிறேன். யார் சொன்ன வார்த்தை? பெரிய ஃபேமிலியை சேர்ந்தவங்க. அவங்களுடைய துவா ஒன்று குர்ஆன்ல இடம்பெற்றிருக்கு. நம்மெல்லாம் அதை பார்த்தா அப்படி மெய் சிலிர்த்து போயிடும். அவ்வளவு உயர்ந்த குடும்பத்தை சார்ந்தவங்க, அவங்களும் நபி. அது வேறு விஷயம். யூசுப் அலைஹிஸ்ஸலாமும் நபி, தந்தை, பாட்டை, முப்பாட்டை. அவங்க துவாவை கேளுங்களேன். தவஃபனி முஸ்லிமா வாலிஹ்னி பிஸ்ஸாலிஹின், அல்லாஹ்வே என்னை முஸ்லிமாக மௌத்தாக்கு, என்னை சாலிஹீன்களில் சேர்த்தரும். என்ன அழகான துவா. நமக்கு அந்த மாதிரி ஏதாவது உத்தரவாதம் இருக்கா? நாம முஸ்லீமாகத்தான் மரணிப்போம் என்கிற உத்தரவாதம் இல்லை. ஆனால் அப்படியே நடப்போம் என்று சொன்னார், இஸ்லாமிய வழியிலே நடப்போம் என்று சொன்னார். அல்லாஹ் நமக்கு அது போல முடிவை பெற்று தருவான். அப்ப குலம் கோத்திரம் என்பது நாம சந்தோஷம் அடையணும். அந்த கோத்திரத்தின் பெருமையை நாம தக்க வைக்கலாம். அதற்கு நேர் மாற்றமாக நடந்து கொண்டு, கோத்திரத்தின் பெருமையை கெடுக்கும் விதமாக நடந்து கொண்டு, மறுமையில வந்து நான் இன்ன ஃபேமிலியை சார்ந்தவன் என்று சொல்லி வெற்றியை, ஈடேற்றத்தை, சொர்க்கத்தை அடைந்திட முடியுமா என்று சொன்னால் முடியாது. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே மிக உயர்ந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள். அரபு குலத்திலேயே குறைஷி குலம், குறைஷி குலத்திலேயே பனு ஹாஷிம் கிளையினர்கள், அற்புதமான ஃபேமிலி, பல்வேறு காபத்துல்லாஹுடைய பல பணிகளில் ஈடுபட்ட ஃபேமிலி குடும்பம். ஆனாலும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவிடத்திலே சொல்வார்கள், ஃபாத்திமா, உன்னுடைய அமலை நீ நன்கு செய்து கொள், என்னால் உன்னை காப்பாற்ற முடியாது, உன்னுடைய அமல் உன்னை காப்பாற்றும். மறுமையில் போய் ஃபாத்திமா அம்மா, நான் நாயகத்தின் மகளார், என்னை சொர்க்கத்துக்கு அனுப்பி அல்லாஹ் என்று சொல்லிட முடியாது. அவர் அவருடைய அமல் அவருக்கு உயர்ந்த பதவியை பெற்றுத்தரும். ஆனால் அல்ஹம்துலில்லாஹ், ஒருவர் சாலிகான மனிதராக மரணித்தால் அவரும் அவருடைய ஃபேமிலியும் சொர்க்கத்தில் ஒன்றாக இருப்பார்கள், அதில் சந்தேகம் இல்லை. ஒருவர் தன்னுடைய பிள்ளையையும் தன்னுடைய பாதையிலேயே வளர்த்து மூமினாக ஆளாக்கி மூமினாக மரணிக்க வைக்கக்கூடிய ஒரு செயலை செய்துவிட்டு மறைந்தால், துன்யா விட்டு போனால், மறுமையில அவர்களும் அவருடைய பிள்ளைகளும் துன்யாவில் வீட்டிலே ஒன்றாக தங்கியதை போல், துன்யாவில் நீங்களும் உங்க பிள்ளைகளும் நாமும் நம்முடைய பிள்ளைகளும் ஒன்றாக தங்கியது போல் சொர்க்கத்திலும் ஒன்றாக தங்குவோம். அல்ஹக்னா பிஹிம் ஸுர்ரியத்தஹும் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் தன்னை பணிவோடு ஆளாக்கி கொண்டார்கள். உயர்ந்த பெருமைக்குரியவர்களாக இருந்தாலும் கூட எந்த இடத்திலும் அவர்கள் தன்னை உயர்த்தி கொண்டு பேசவில்லை. எந்த அளவுக்குன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்காக வேண்டி சஹாபாக்கள் எழுந்து நிற்பதை நபி அவர்கள் விரும்பினதே இல்லை. பெரியவங்களை கண்டா எழுந்து நிற்கலாம், மரியாதை செய்யும் விதமாக எழுந்து நிற்கலாம் என்று மார்க்கம் சொல்கிறது. ஆனால் அந்த மார்க்கத்தை கொண்டு வந்த மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பணிவின் சிகரமாக திகழ்ந்தார்கள். பணிவின் சிறந்த முன்மாதிரியாக திகழ்ந்தார்கள். தனக்காக யாரும் எழுந்து நிற்பதை விரும்ப மாட்டார்கள். ஒரு முறை பெருமானார் வரும்போது சஹாபாக்கள் எழுந்து சென்றார்கள். சரியான கோபம் நபியினுடைய முகத்துல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கோபப்பட்டா உணர்ச்சி வசப்பட மாட்டாங்க. எப்படி இந்த திட்டவோ அருவருப்பான வார்த்தைகளை சொல்லவோ மாட்டாங்க. முகத்துல கோபம் தெரியும், அப்படியே செவந்து போயிடும், அவ்வளவுதான். அப்படியே நிற்பாங்க கோபத்துல. சஹாபாக்கள் உடனே அந்த கோபத்தை அணைப்பதற்கான வார்த்தைகளை சொல்வார்கள். எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க, சில பேர் எழுந்து நின்றாங்க, நபி கோபப்பட்டாங்க. அப்ப ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய கோபத்தை அணைக்கும் விதமாக சொன்னார்கள், நாயகமே, நான் எழுந்து நிற்பது உங்களுடைய அந்த அழகுக்கு முன்னால், உங்களுடைய அந்த இது சிறப்புக்கு முன்னால், கண்ணியத்திற்கு முன்னால் என்னால் உட்கார முடியவில்லை நாயகமே. நான் எழுந்திருக்கல, அதாவது நான் வேணுமென்று எழுந்திருக்கல, தானாக எழுந்து நின்றேன். நான் என்னால் கட்டுப்படுத்த முடியாமல் அப்படியே நான் எழுந்து நினைச்சேன். நபி அவங்க வர்றாங்கன்னு சொல்லி எழுந்து நின்றேன்னு சொன்னாங்க. அப்ப மேலான பெரியவர்கள் எப்படியானால் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அவ்வளவு பணிவாக வாழ்ந்தார்கள். நாமளும் நம்முடைய வாழ்க்கையில துனியாவில் நம்முடைய குலம் கோத்திரம் பெரிய ஒரு சிறந்த குடும்பமாக இருந்தாலும் நம்முடைய அமல், நம்முடைய குணங்கள், நம்முடைய அந்த இஹ்லாசு இதுதான் நமக்கு பலனளிக்கும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் நம்முடைய குலம் கோத்திரத்தினுடைய பெருமையை பாதுகாக்கும் விதமாக நம்முடைய அமல்களும் நம்முடைய குணங்களும் இருக்க வேண்டும். வல்ல நாயன் நம்மை நல்லவர்களில் சேர்த்தருள் புரிவானாக. நாமும் நம்முடைய மூதாதையர்களும் நம்முடைய பிள்ளைகளும் மோமின்களாக வாழ்ந்து மோமின்களாக மரணித்த அல்லாஹ்விடத்திலே உயர்ந்த அந்தஸ்தை பெற அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.